பத்தாம் இத்தாலியா பட்டாளம் எனப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாக ஒரு மனுஷன் அவன் தேவ வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் என்று அழைக்கவும் தரிசனம் கண்டு அவனை பார்த்து பயந்து என்ன என்றார் அவன் உன் ஜபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோனை அழைப்பி அவன் தோல் பதறிடுகிறவன் ஆகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்திலே தங்கி இருக்கிறான் அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்வான் என்றான் கொர்னேலியோ தன்னுடனே பேசின தேவதூதன் போன பின்பு தன் வீட்டு மனுஷரில் இரண்டு பேரையும் தன்னிடத்தில் சேவிக்கிற போர் சேவகரில் தேவ பக்தியுள்ள ஒருவனையும் அழைத்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு விவரித்து சொல்லி அவர்களை யோப்பா பட்டணத்துக்கு அனுப்பினான் மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்துக்கு சமீபித்து வருகையில் பேதொரு ஆறாம் மணி நேரத்திலே ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான் அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாயிருந்தான் அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து வானம் முனைகளும் கட்டப்பட்ட துப்பட்டியை போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே பூமியில் உள்ள சகல விதமான கால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான் அல்லாமலும் எதிரவே அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று அதற்கு பேதரு அப்படியே ஆண்டவரே சீட்டும் அசுத்தமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலம் புசித்ததில்லை என்றார் அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவர்கள் நீ தீட்டாக்க எண்ணாது என்று இரண்டாம் தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று மூன்றாம் தரமும் அப்படியே உண்டாயிற்று பின்பு அந்த கூடு திரும்ப வாரத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது அப்பொழுது பேதரு தான் கண்ட தரிசனத்தை குறித்து தனக்குள்ளே சந்தேகப்படுகையில் இதோ குர்னேலியுனால் அனுப்பப்பட்ட மனுஷர்கள் சீமோனுடைய வீட்டை விசாரித்துக் கொண்டு வாசற்படியிலே வந்து நின்று பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோன் இங்கு தங்கியிருக்கிறாரா என்று கேட்டார்கள் பேதுரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர் இதோ மூன்று மனுஷர் நீ தேடுகிறாய் நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூட போ நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்கு சொன்னார் அப்பொழுது தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட மனுஷரிடத்திற்கு இறங்கி போய் இதோ நீங்கள் தேடுகிறவன் நான் தான் என்றான் அவர்கள் நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவரும் பெற்றவருமாக்கிய கொர்னேலியு என்னும் மூற்றுக்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி பரிசுத்தூதனாலே என்றார்கள் அவர்களுக்கு உபசாரம் ஆகிய சகோதரரில் சிலரும் அவனுடனே கூட போனார்கள் மறுநாளிலே செசரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள் கொர்னேலியோ தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய சிநேகிதரையும் கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான் பேதுர் உள்ளே பிரவேசிக்கிற பொழுது எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான் அவனை ஒரு பேசிக்கொண்டு உள்ளே போய் அநேகர் கூடி வந்திருக்கிறதை கண்டு அவர்களை நோக்கி அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் இருப்பது யூதனானவனுக்கு விளக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அப்படி இருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார் ஆகையால் நீங்கள் என்னை அழைப்பித்த போது நான் எதிர்பேசாமல் வந்தேன் இப்போதும் என்ன காரியத்துக்காக என்னை அழைப்பித்தீர்கள் என்று கேட்கிறேன் என்றான் அதற்கு கொன்னையிலேயோ நாலு நாளைக்கு முன்னே இந்நேரத்திலே நான் உபவாசித்து ஒன்பதாம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜபம் கொண்டிருந்தேன் அப்பொழுது பிரகாசம் உள்ள வஸ்தவம் தரித்த மனுஷன் ஒருவன் எனக்கு முன்பாக நின்று உன் ஜபம் கேட்கப்பட்டது உன் தேவ சந்நிதியில் நிலைத்தருளப்பட்டது யோபா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி பேதுரு என்று மறுபேற்கொண்ட சீமோனை வரவழைப்பையாக அவன் கடலோரத்திலே தோல் பதனாகிய சீமோனுடைய வீட்டிலே தங்கியிருக்கிறான் அவன் வந்து உன்னிடத்தில் பேசுவான் என்றார் அந்தபடி நான் உடனே உம்மிடத்திற்கு இடத்திற்கு ஆள் அனுப்பினேன் நீர் வந்தது நல்ல காரியம் தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லோரும் இப்பொழுது இங்கே தேவ சமூகத்தில் கூடியிருக்கிறோம் என்றார் அப்பொழுது பேதொரு பேச தொடங்கி தேவன் பட்சபாதம் உள்ளவரல்ல என்றும் எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் எல்லாருக்கும் கத்தராயிருக்கிற ஏசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களே யோவான் ஞானஸ்தானத்தை குறித்து பிரசங்கித்த பின்பு கலிலேயா நாடு முதற்கொண்டு யூதையா தேசமெங்கும் நடந்த சங்கதி இதுவே நசரை நாக்கிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் சுற்றித் திரிந்தார் தேசத்திலும் குணமாக்கிறார் அவர் எல்லாவற்றுக்கும் நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம் அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள் மூன்றாம் நாளிலே தேவன் அவரை எழுப்பி பிரத்யட்சமாய் காணும்படி செய்தார் ஆயினும் எல்லா ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாகும்படி செய்யாமல் அவர் மருத்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவரோட குசித்து குடித்தவர்களும் தேவனால் முன்பு நியமிக்கப்பட்ட சாட்சிகளுமாக்கிய எங்களுக்கு பிரத்யட்சமாகும்படி செய்தார் அன்றியும் அவரே உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார் அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார்கள் என்றார் இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கை வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் அவர்கள் பல வார்த்தைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் பேதுருவோடே கூட வந்திருந்த விருத்த விசுவாசிகள் கேட்கும் போது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகளின் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள் அப்பொழுது பேதுரு நம்மை போல பரிசுத்த ஆவியைப் பெற்ற இவர்களும் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாக்கிலும் தண்ணீரை விளக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான கொடுக்கும்படி கட்டளையிட்டான் அப்பொழுது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள்